ஹலோ விவாஸ், பனிரெண்டு வருடத்திற்கு பிறகு மீண்டும் மே மாதத்துல நிகழக்கூடிய குரு பெயர்ச்சியின் மூலமாக அடுத்து வரக்கூடிய ஒரு வருடம் முழுவதும் விருச்சிக ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்களானது ஏற்பட போகுது என்பது குறித்த ஒரு ஜோதிட கணிப்புகளை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போறோம். கடந்த வருடம் நிகழ்ந்த குரு பெயர்ச்சியானது விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஓரளவுக்கு சாதகமான பலன்களை கொடுத்து இருந்ததுங்க. தொழில் ரீதியாகவும் சரி, குடும்பத்திலையும் சரிங்க, ஓரளவுக்கு சில நல்ல விஷயங்களானது நடந்திருக்கும். அதே சமயம் சில இடங்கள்ல நஷ்டங்களும் ஏற்பட்டு இருக்கும். ஆனா உங்களுக்கு பெரிதளவுக்கு லாபம் கிடைத்ததன் மூலமாக இந்த நஷ்டமானது பெரிதளவுக்கு உங்களை பாதிக்காது அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன்ல தான் விருச்சிக ராசி நேயர்கள் இருந்து கொண்டு இருந்தீர்கள். இனி வரப்போகின்ற இந்த ஒரு குரு பெயர்ச்சியின் மூலமாக இதை காட்டிலும் இன்னும் உங்களுக்கு மேன்மையான ஒரு நல்ல சூழலானது அமைய போகிறதா? கடந்த காலத்துல குடும்பத்துல இருந்து கொண்டு இருந்த சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், பிரச்சனைகள் அனைத்துமே தீரப்போகிறதா? இன்னுமே மென்மேலுமே உங்களுடைய தொழில்ல வளர்ச்சியானது ஏற்பட போகிறதா? புதிதாக ஏதாவது ஒரு சில வேலைகளை தொடங்கலாமா? இல்லை என்றால் செய்கின்ற வேலையவே முழுமையாக அதையே நீங்க செய்துட்டு வந்தா உங்களுக்கு லாபம் கிடைக்குமா என்பது குறித்த தகவலோடு ஏதாவது சொத்து நிலம் வாங்கக்கூடிய யோகமானது இருக்கா? அது தொடர்பான விஷயங்கள்ல நீங்க முயற்சி பண்ணலாமா? அது உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடுமா என்பது குறித்த பல முக்கியமான டீட்டெயிலான தகவலை தான் நாம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போகிறோம். காரணம் என்னன்னா, நம்முடைய வீடுகளில் திருமணம் நடக்க வேண்டும் என்றாலும் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், தொழிலில் மேன்மையானது ஏற்படணும், ராஜயோகமானது கிடைக்கணும், பண வரவானது ஏற்படணும் அப்படிங்கிற இது போன்ற எல்லா விஷயங்களுக்குமே, அதாவது எல்லா நல்ல விஷயங்களுக்குமே குருவுடைய பலமானது நமக்கு வேண்டுங்க. குருவுடைய ஆட்சியானது சிறப்பாக இருந்துவிட்டால் எல்லா நல்ல விஷயங்களும் தன்னால நம்முடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா நடக்க கொடுங்க. அந்த வகையில தான் தற்போது பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சியானது ஏற்பட போகிறது. இந்த ஒரு பெயர்ச்சியின் மூலமாக விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்லது நடக்க போகிறதா, இல்லை என்றால் தேள் போல் கொட்டக்கூடிய ஒரு சில பிரச்சனைகளானது வரப்போகுதா, நீங்க எப்படி சமாளிக்கணும், எப்படி நடந்து கொண்டால் பிரச்சனை இல்லாமல் சுமூகமாக வாழ்க்கையை நடத்தலாம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். விருச்சிக ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. முருகனின் ஆசியால குரு பெயர்ச்சி சிறப்பான பெயர்ச்சியாக அமையக்கூடும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விருச்சிக ராசி நேயர்களை, செவ்வாயை ராசிநாதனாக கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, நீங்க வாக்கிற்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பீங்க. கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது உங்களுக்கு ரணருண ரோகஸ்தானத்துல இருந்து சப்தம ஸ்தானத்திற்கு குரு மாறுகிறார். உங்களது லாபஸ்தானம், ராசிஸ்தானம் மற்றும் தைரியஸ்தானம் என்று மூன்று இடங்கள்ல பாத்தீங்கன்னா குருவுடைய பார்வையானது அமைஞ்சிருக்குங்க.
எனவே தான் ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமையான அன்றைய நாள் மாலை சரியாக ஐந்து ஒன்று மணிக்கு துலாம் லக்னத்துல குரு பகவான் மேச ராசியில இருந்து ரிஷப ராசிக்கு பார்த்தீங்கன்னா பெயர்ச்சியாக போகிறார். ஸோ இதன் விளைவாக தான் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சியில உங்களுடைய வேலைகளை தன்னடக்கத்துடன் செய்து முடிப்பீர்கள். சமுதாயத்துல உங்களுடைய நிலையை உயர்த்தி கொள்வதற்கு ஏதுவான நல்ல காரியங்களை பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்கள் செய்து வைப்பீர்கள். இதன் மூலமாக உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் சமூகத்துல உயரக்கூடுங்க. உங்களுடைய நிர்வாக திறமையானது அதிகரிக்கும். இந்த பெயர்ச்சியால வருமானமானது சீராக இருக்கும். வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகமானது சிலருக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ விருச்சிக ராசி நேயர்கள் யாராவது இதற்கு ட்ரை பண்ணக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா மே மாதத்திற்கு பிறகு நீங்க தாராளமாக முயற்சி செய்யலாம். உங்களுக்கு முழுமையான பலன் கிடைக்குங்க. இல்லத்திற்கு தேவையான நவீன உபகரணங்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீர்கள். எதிர்வரக்கூடிய இடையூறுகளை முன்கூட்டியே உணர்ந்து அதற்கு ஏற்ப செயல்முறைகளை மாற்றிக்கொள்வீர்கள். இல்லத்துல தடைப்பட்டு இருந்த திருமணம் போன்ற சுப காரியங்கள் அனைத்துமே இனிதே நடைபெற போகிறதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியமானது கிடைத்து உங்களுடைய வீடுகளில் வளைகாப்பு நடத்தக்கூடிய ஒரு சில சுபமான விஷயங்களும் பார்த்தீங்கன்னா நடக்க போகுதுங்க. தெய்வ வழிபாடுகளில் ஈடுபடுவீர்கள். அதே நேரம் சகோதர மற்றும் சகோதரி வழியில சிறிது மனத்தாங்கலானது ஏற்படலாம். எனவே விட்டு கொடுத்து நடந்து கொள்வதன் மூலமாக உங்களுடைய உறவுக்குள்ள விரிசல்கள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்ளலாம். அதோடு அனாவசிய வம்பு வழக்குகளில் ஈடுபட்டு பெயரை கெடுத்து கொள்ள வேண்டாம் என்பதால முடிஞ்ச அளவுக்கு யாருடைய பிரச்சனைகள்லையும் நீங்க பாத்தீங்கன்னா நுழைய வேண்டாங்க. உங்களுடைய வேலை எதுவோ அதை மட்டும் நீங்க சரியாக செய்து கொண்டு அமைதியாக இருப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. உங்களுடைய துறையைச் சேர்ந்தவர்கள் தாமாகவே தேடி வந்து நட்பு கொள்வார்கள். உங்களுடைய வளர்ச்சியை கண்டு பொறாமை கொண்டவர்கள் கூட உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய காலகட்டமாக இது அமையப்போகுது. புத்துணர்ச்சியுடன் செயல்படுவீர்கள். கடந்த கால கசப்பான அனுபவங்கள்ல இருந்து விடுபடுவீர்கள். பொருளாதார நிலைமையானது சீரடையும். சேமிப்பு விஷயங்கள்ல கவனமாக இருக்கணுங்க. நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகளுக்கு ஆதரவாக இருப்பீர்கள். புதிய சொத்துக்களை வாங்கும்போது வில்லங்கம் ஏற்படாத வகையில பார்த்து கவனமாக வாங்க வேண்டுங்க. ஏதாவது நிலம் வாங்குவதாக இருந்தாலும் அந்த இடமானது நமக்கு சரியாக அமையக்கூடுமா, சில வாஸ்து முக்கியத்துவத்தை பார்த்து நீங்க வாங்குவது இன்னுமே பார்த்தீங்கன்னா நல்லதாக இருக்க கொடுங்க. தொழில் ரீதியாக தேவையான பயணங்களை செய்து வருவீர்கள். உங்களுடைய மதிப்பு மரியாதையும் உயர ஆரம்பிக்குங்க. சிலருக்கு அரசு விருதுகளும் பாராட்டுகளும் கிடைக்க கொடுங்க. சிலருக்கு புதிய வீட்டுக்கு பயிற்சியாகக்கூடிய வாய்ப்புகளும் சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. பூர்வீக சொத்துக்கள் வகையில இருந்து வந்த வில்லங்கம் விலகி சுமூகமான பாக பிரிவினையானது உங்களுக்கு உண்டாகும். பழைய சொத்துக்களும் விற்பனையாகும். இதனால வங்கி கடன்களை பார்த்தீங்கன்னா திருப்பி செலுத்தி விடுவீர்கள். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மருத்துவ செலவுகள் எதுவும் பார்த்தீங்கன்னா ஏற்படாதுங்க.
குடும்பத்தார் உங்களுடன் விட்டு கொடுத்து பழகுவார்கள். உங்களுடைய தோற்றத்துல வசீகரம் உண்டாகும். நீண்ட காலமாகவே தடைப்பட்டு வந்த குழந்தை பாக்கியமானது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இனிதே கிடைக்க போகிறது. பிள்ளைகளை வெளிநாடுகளுக்கு அனுப்பி படிக்க வைப்பீர்கள். எவருக்குமே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பெயரில் பணம் வாங்கி தர வேண்டாங்க. ஏன்னா அதன் பிறகு நீங்கள் தான் பார்த்தீங்கன்னா அந்த கடனை அடைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையானது ஏற்படலாம் என்பதால யாரையும் நம்பி ஜாமீன் கையெழுத்தும் போட வேண்டாங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை பளு அதிகரித்தாலுமே உங்களுடைய செயல்களை செவ்வனை செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலையும் பெறுவீர்கள். சக ஊழியர்கள் உங்களுக்கு நேசக்கரம் நீட்டுவார்கள். அலுவலக ரீதியான பயணங்களின் மூலமாக ஓரளவுக்கு தான் நன்மைகளானது நடக்கும். பெரிதளவுக்கு நீங்க எதிர்பார்த்த நன்மைகள் நடக்காதுங்க. மற்றபடிக்கு உங்களுடைய கௌரவத்துக்கு எந்த பங்கமும் ஏற்படாது. சிலருக்கு விரும்பிய ஊர்களுக்கு இடமாற்றம் கிடைக்க கொடுங்க. வியாபாரிகள் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல சிக்கலை சந்திப்பீர்கள். அதனால சிலருக்கு நஷ்டங்களானது உண்டாகலாம். அதே நேரம் கூட்டாளிகள் உங்கள் மீது நம்பிக்கை வைத்து நடந்து கொள்வார்கள். இதனால உங்களுடைய செயல்திறனானது அதிகரிக்கும். மற்றபடி புதிய முதலீடுகள் நன்கு யோசித்த பிறகே செய்யணுங்க. அரசியல்வாதிகளுக்கு தடைகள் ஏற்பட்டாலுமே திட்டமிட்ட வேலைகள் அனைத்துமே வெற்றியடையுங்க. சமூகத்துல அந்தஸ்தான பதவிகளை பெற்றுக்கொள்வீர்கள். பல வழிகளிலையும் வருமானம் பெருகும். தொண்டர்களை அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டுங்க. கலைத்துறையினருக்கு புகழும் பாராட்டுகளும் கிடைப்பதில் கொஞ்சம் காலதாமதமானது ஏற்படலாம். திட்டமிட்ட வேலைகளில் பொறுப்புடன் நடந்து கொண்டால் சிரமங்களை தவிர்த்து கொள்ளலாம். ரசிகர்களை அனுசரித்து நடந்து கொள்ளலாம். சக கலைஞர்கள் நட்பு பாராட்டுவார்கள். பெண்மணிகளுக்கு இது மகிழ்ச்சி நிறைந்த குரு பயிற்சிங்க. அதாவது குடும்பத்தினருடைய ஆதரவு கிடைக்கும். கணவர் உங்களை மதித்து நடப்பார். அவர் உடனான ஒற்றுமை அதிகரிக்கும். பண வரவானது சரளமாக இருக்குங்க. ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீர்கள். மாணவ மணிகளுக்கு படிப்புல ஈடுபாடு அதிகரிக்கும். விளையாட்டுகள்ல பங்கேற்று வெற்றியை பெறுவீர்கள். சீரிய முயற்சி செய்தால் மேலுமே நல்ல ஒரு மதிப்பெண்களை பெற்றுக்கொள்ளலாம். பெற்றோர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. மேலும் விருச்சிக ராசி விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால வாழ்வானது வளம் பெறும். துணிச்சலாக காரியங்கள்ல ஈடுபடுவீர்கள். நியாயமாகவும் நேர்மையாகவும் எல்லா காரியங்களையும் செய்து முடிப்பீர்கள். வாழ்க்கையில நல்ல திருப்பம் ஏற்படும். பயணங்கள் மூலமாக லாபங்கள் கிடைக்கும். மனதுல மகிழ்ச்சி ஏற்படும்படியான சில நல்ல காரியங்களானது நடக்கும். ஆன்மீகத்துல நாட்டம் உண்டாகும். மனோதைரியம் அதிகரிக்கும். புத்தி தெளிவு உண்டாகும். தொழில் வியாபாரம் திருப்திகரமாக நடக்கும். தொழில் தொடர்பான விஷயங்கள் அனுகூலமாக நடந்து முடியுங்க. உத்தியோகத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு முன்னேற்றம் காண்பீர்கள். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். விருச்சிக ராசி அனுசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால குடும்பத்துல சந்தோஷமான நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கும். உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். பிள்ளைகள் மனம் மகிழும்படியான தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பீர்கள். விருப்பங்கள் கைகூடும். அக்கம் பக்கத்தினருடன் அனுசரித்து செல்வது நன்மையை ஏற்படுத்தும். மனம் மகிழும்படியான காரியங்கள் நடக்கும். ஆன்மீக நாட்டம் ஏற்படும். ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். எதிர்பார்த்த நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்குங்க.
விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால பூமி சம்பந்தமான துறையினருக்கு லாபமானது உண்டாகும். விற்பனை அதிகரிக்கும். மேலிடத்தின் ஆதரவை பெற்றுக்கொள்வீர்கள். ஆனாலுமே அதனுடைய முழு பலன்களையும் அனுபவிக்க இயலாத அளவிற்கு மற்றவர்களால சிறு குறுக்கீடுகளும் தோன்றலாம். மனம் தளராமல் எதிரிகளை சமாளிப்பீர்கள். கடினமான வேலைகளையும் சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். புதிய பொறுப்புகளையும் பெற்றுக்கொள்வீர்கள். பயணங்களால நன்மைகள் உண்டாகும். கவனமாக பேசுவது அவசியம். உங்களுடைய யதார்த்தமான வார்த்தைகள் பூதாகரமான சில பிரச்சனைகளை உண்டாக்கும். துர்க்கை அம்மனுக்கு வெள்ளிக்கிழமைகள்ல ராகு காலத்துல வழிபாடு செய்யுங்க, நல்லது நடக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.